கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய ஜனங்களே, அனைவருக்கும் இயேசு நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். இந்த அருமையான வேளையிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை இரவு தியானத்திலே கேட்பதற்கு முன்பாக ஒரு பாடலை பாடி இரவு தியானத்துக்குள்ள கடந்து செல்வோம். ஒரு பாடலை நாம் உற்சாகமாய் பாடுவோம்.
என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடும் தேவன் இயேசுவே, நான் என்றுமே நம்பிடுவேன். நான் நம்பிடும் தேவன் இயேசுவே, நான் என்றுமே நம்பிடுவேன். தேவனே ராஜனே, தேவனே ராஜனே, தேற்றி என்னை தாங்கிடுவார். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். இவரே நல்ல நேசர், என்றுமே தாங்கி என்னை நடத்துவார். இவரே நல்ல நேசர், என்றுமே தாங்கி என்னை நடத்துவார். தீமைகள் சேதங்கள், தீமைகள் சேதங்கள் சேரா என்னை காத்திடுவார். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன்.
தேவனுக்கு அன்பானவர்களே, இந்த அருமையான இரவு தியான வேளையில் நமக்காக தேவனுடைய வார்த்தையை எடுத்துரைக்கும்படியாக சகோதரர் காபிரியல் அவர்கள் ஆயத்தமாக இருக்கின்றார்கள். நமக்காக சிறிது நேரம் தேவனுடைய சத்தியத்தை கொடுக்கும்படியாக சகோதரர்களை இந்த சபை சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்கள், உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியின் வார்த்தையை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய இரக்கத்தினாலே நாம் இந்த அருமையான இந்த நாளை காணும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அருமையான இந்த நாளின் இரவு பொழுதிலே தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக கூடி வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்பொழுது ஒரு வேத பகுதியை நாம் படித்து பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் வசனங்கள் எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி எட்டு வரை நாம் படித்து பார்ப்போம். உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள். உம்முடைய கற்பனைகளை எல்லாம் உண்மையாய் இருக்கிறது. அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள். நீர் எனக்கு சகாயம் பண்ணும். அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று. ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டு விடவில்லை. உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் வேதத்தின் மீது அவனுக்கு இருந்த அந்த ஒரு பற்றுதலை நாம் இங்கே நாம் பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஆக அவனுக்கு வந்த அந்த நெருக்கடியான அந்த சூழ்நிலைகளில அவன் ஒருபோதும் தேவனுடைய அந்த வேதத்தின் காரியங்களை அவன் விட்டுவிடாமல் அதை கை கொண்ட ஒரு மனிதனாக அவன் இருக்கிறான். பாருங்க, எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள் என்று சொல்லி அங்க நாம பார்க்கிறோம். ஆக வேதத்துக்கு விரோதமாக புறம்பாக செயல்படுகிற மக்கள் மத்தியிலே சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு அவன் மிகவும் எச்சரிக்கையுள்ள ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறான். ஒரு சமயத்துல சவுல் தன்னை கொலை செய்யும்படியாக தேசமெங்கும் ஆட்களை அனுப்பி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில பாருங்க, தாவீது இங்க இருக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல சவுல் வந்து தாவீதை கொலை செய்யும்படியாக செல்லுகிறான். அப்பொழுது அவன் ஒரு கெபியில இருக்கும் பொழுது தாவீது சவுல் மீது கை போடாமல் அவனை விட்டு விடுகிறான். அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. கிடைச்சுமே தாவீது அந்த இடத்துல அவன் அதை பயன்படுத்தவில்லை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த மனுஷன் மீது நான் எப்படி என்னுடைய கைகளை வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவன் அந்த வேதத்தினுடைய அந்த தேவனுடைய வார்த்தைக்கு அவன் பயந்த ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறான். ஆனால் அதே ஒரு சூழ்நிலை சவுலுக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அவன் தாவீதை என்ன செஞ்சிருப்பான்னு சொன்னா கொன்றிருப்பான். ஆக சவுல் தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவன் கீழ்ப்படியல. தேவன் சொல்ற அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாம அவனா ஒரு காரியத்தை அவன் செய்யக்கூடியவனாக இருந்தான். சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக எச்சரிக்கப்பட்ட அந்த காரியங்களை நாம் அங்க பார்க்கிறோம். அந்த அமலேக்கியரை முறியடிக்கும்படியான அந்த ஒரு சூழ்நிலையில எல்லாத்தையும் சங்காரம் பண்ண சொல்லி தேவன் சொல்றார். ஆனால் இந்த சவுல் ராஜா என்ன செய்யறாங்க, நலமான அந்த காரியங்களை அவன் தேவனுக்கென்று பலியிடும்படியாக எடுத்துக்கொண்டு வருகிறான். அப்ப தேவன் சொன்ன அந்த காரியத்திற்கு, அந்த வாக்கியத்திற்கு சவுல் ராஜா அவன் கீழ்ப்படியல. ஆனால் தாவீது தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவன் கீழ்ப்படிந்த ஒரு மனிதனாக இருந்திருக்கிறான். அப்போ உம்முடைய விரோ வேதத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்கள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, ஆக இன்றைக்கு வேதத்துக்கு விரோதமாக செயல்படுகிற மக்கள் மூலமாக நமக்கும் நிறைய ஆபத்துகள், இடர்பாடுகள், நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாமே வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உண்மையான அந்த சத்தியத்தின் அர்த்தங்கள் புரியாமல், அதை அறிந்து கொள்ளாமல், மூடத்தனமாக அவர்கள் தேவனுக்கு விரோதமாக அவங்க என்ன செய்வாங்க சொன்னா செயல்படுகிறவர்களாக இருப்பாங்க. ஆக அப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையில நாம் தாவீதை போல ஒருபோதும் வேதத்தை மீறுகிறவர்களாக இராமல் வேதத்தின்படியாக நம்முடைய காரியங்களை நாம நடப்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
எண்பத்தி ஏழாவது வசனத்துல அதான் தாவீது வந்து சொல்றார், அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று, ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை என்று சொல்லி அங்க சொல்றான். அப்போ ஒரு நிமிஷம் தவறு இருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, என்னை இந்த பூமியில இல்லாத மாதிரி கொன்னு இருப்பாங்க. நிறைய நேரங்கள்ல நான் பார்க்கும் பொழுது நிறைய சண்டை சச்சரவுகள் நேரிடுகிற அந்த சூழ்நிலையில நிறைய கை கலப்புகள் ஆகும். அப்போ மக்கள் வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் தப்பிச்சுட்டா ஏமாந்து விட்டுருந்தா அவன் என்ன செஞ்சிருப்பான், இவனைய கொன்றிருப்பான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவான். இல்ல ஏதோ ஒரு ஆபத்து, ஆக்சிடென்ட் அந்த மாதிரி நடக்கிறப்போ கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் அந்த வண்டி இவங்க மேல ஏறி இருக்கு, இல்லை இவங்க அடிபட்டு இறந்துருப்பாங்க, அப்படி நிறைய சொல்லுவதை நாம பார்க்கணும். அது மாதிரிதான் அந்த ஒரு அஹ் கருத்தின் அடிப்படையில தான் தாவீது இங்க வந்து சொல்றார். அதாவது அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றே தப்பிட்டு, அதாவது சற்றேங்கிற அந்த ஒரு வார்த்தை அதுதான் அந்த ஜஸ்ட் மிஸ்ஸுங்கிறது தான் அங்க நாம பார்க்கிறோம். கொஞ்சம் தவறி இருந்தாலும் ஒரு கணம் அங்கே நான், அதாவது இப்ப நம்ம நிறைய சாலை போக்குவரத்துகளை நாம பார்க்கும் பொழுது போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கரணம் தப்பினால் மரணம். ஒரு நிமிஷம் நாம கண் அங்கே அஹ் நித்திர தூங்கிட்டு நம்ம தூக்கம் கெட்டு போய் வண்டி ஓட்டுறப்ப ஒரு செகண்ட் நாம தூங்கணும்னா முடிஞ்சு போச்சு, நம்முடைய வாகனம் என்ன செஞ்சிருங்க, விபத்துக்குள்ளாகி. அது மாதிரி இந்த இடத்துல தாவீது ஒரு ஒரு நிமிட பொழுதுல அவன் என்ன செய்யறான், என்னை இந்த பூமியில இல்லாத மாதிரி செஞ்சிருப்பாங்க, ஆனாலும் கூட நான் என்ன செய்யல, உம்முடைய வேதத்தை விட்டுவிட விடைன்னு சொல்லி அங்க சொல்றான். இப்போ தாவீதுக்கு தேவனுடைய அந்த கட்டளைகள் மீது, தேவனுடைய அந்த வார்த்தைகள் மீது அவனுக்கு அளவு கடந்த அந்த ஒரு ஆசை, வாஞ்சை அங்கே இருந்திருக்கிறது. இதே தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லி அங்க சொல்றான். அப்பாருங்க, அந்த தாவீதை தேற்றக்கூடிய ஒன்றாக, அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒன்றாக, அவனை வழிநடத்தக்கூடிய ஒன்றாக எது இருந்திருக்குன்னு சொன்னா தேவனுடைய வார்த்தைகள் தான். அந்த அளவுக்கு அந்த மனுஷன் அந்த வேதத்தை அவன் என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால் நேசித்திருக்கிறான். அந்த வேதத்தின் மீது அவன் பற்றுடையவனாக இருந்திருக்கிறான்.
ஆக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அந்த தாவீதை போல நாம் வேதத்தின் மீது பற்றுடையவர்களாக அங்கே நாம காணப்பட வேண்டும். பாருங்க, இதே நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம பார்க்கும் பொழுது பாருங்க, அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன், உம்முடைய வசனத்தை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை பற்றினதான அந்த தாவீதின் மனப்பான்மை இருக்கிறது பாருங்க. நான் யார நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, உம்முடைய வசனத்தை அங்கே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, இப்போ தேவனுடைய அந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்தை தாவீது தந்திருக்கிறாங்கிறத நீங்க பாருங்க. ஏன்னு சொன்னா தேவன் அவருடைய வார்த்தைகள் மூலமாகவும் நம்ம என்ன செய்யறாருங்க, போஷிக்கிறார். நாம பார்க்கும் பொழுது தேவன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, மனுஷன் அங்கே தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் என்ன செய்வான், பிழைப்பான் என்று சொல்லி அங்க நாம பார்க்கிறோம். அப்போ பேதுருவும் அவனுடைய கூட்டாளிகளும் ராம் முழுவதும் என்ன செய்யறாங்க சொன்னா, மீன் பிடிக்க பிரயாசப்பட்டு மீன் பிடிக்கிறாங்க. ஆனா ஒண்ணு கூட என்ன செய்யலைங்க, அகப்படவே இல்லை. விடிய காலம் வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்க, மீன் பிடிச்சு பாக்குறாங்க, மீனே கிடைக்கல. அவங்க களைச்சு போய் வர்றாங்க. அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நீங்க ஆழத்துல உங்களுடைய வலைகள் என்ன செய்யுங்க, கொண்டு போய் போடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஐயரே, நாங்க ரா முழுவதும் என்ன செஞ்சோம், பிரயாசப்பட்டு எங்களுக்கு ஒண்ணுமே அகப்படல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்க என்ன செய்யறோம், வலைய போடுகிறோம்னு சொல்லி வலைய போடுறாங்க. போடுறப்போ அந்த வலையை என்ன செய்யுதுங்க, கிழிந்து போகத்தக்க அளவுக்கு தக்கதாக மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி அங்க நாம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, தேவனுடைய அந்த வார்த்தைக்கும் தேவனுடைய குமாரனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையின் வல்லமைக்கும் எவ்வளவு ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை நாம பார்க்க முடிகிறது. அப்ப பேதுரு ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரமாக அவன் செயல்பட்டதுனாலே அவனுக்கு அநேக மீன்கள் என்ன செஞ்சதுங்க, கிடைச்சது.
அப்ப அது காரணம் என்ன? தேவனுடைய அந்த வார்த்தையின் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை, அந்த ஒரு விசுவாசம். அப்போ தாவீது இந்த இடத்துல சொல்லும் பொழுது, தேவனே உம்முடைய வார்த்தையை நான் என்ன செய்யறேன், நம்பி இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறான். உம்முடைய வார்த்தை ஒருபோதும் என்னை என்ன செய்யாது, கைவிடாது. அது ஒருபோதும் என்னை ஏமாற்றாது. உம்முடைய வார்த்தை ஒருபோதும் என்னை என்ன செய்யாதுங்க, அது ஆபத்துல கொண்டு போய் நிறுத்தாது என்பதை அந்த மனுஷன் என்ன செய்யறான், உணர்ந்தவனாக இருக்கிறான். நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கும் பொழுது தாவீது என்ன செய்யறாங்க, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நிறைய இடங்கள்ல தாவீது என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. என்னுடைய இக்கட்டுல நான் உங்களுக்கு கூப்பிட்டேன், எனக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, சகாயம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அவன் அநேக இடங்கள்ல தேவனுக்கு என்ன செய்யறான், நன்றி செலுத்தக்கூடியவனாக அங்கு இருக்கிறான். ஆக ஆண்டவருடைய அந்த வார்த்தையின் மீது அவன் கொண்டிருந்த அந்த ஒரு வாஞ்சை அங்க நாம பார்க்கிறோம். அப்போ உம்முடைய வசனத்தை நான் என்ன செய்யறேன், நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அங்க சொல்றோம். இதே சங்கீதம் நூத்தி முப்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது பாருங்க, நூத்தி முப்பது ஐந்துல இதே வார்த்தையை தான் அங்க சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறது என்று சொல்லி அங்க சொல்றோம். பிரியமானவர்களே, ஆக கர்த்தருக்காக நான் காத்திருக்கிறேன், அவருடைய வார்த்தையை நான் நம்பி உயிர் வாழக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். ஆக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியில வாழ்கிறோம் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையினால்தான். ஆக அவருடைய அந்த வார்த்தையின் மூலமாக, வசனத்தின் மூலமாக அவர் நம்ம என்ன செய்யறாருங்க, காத்து வழி நடத்தக்கூடியவராக அங்கே இருக்கிறார். ஒவ்வொரு நாளையும் அவருடைய தயவினாலே நமக்கு தர்றார். அவர் காலையில நாம என்ன செய்யறாருங்க, உயிரோடே எழுப்பக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு ஜீவனை அவர் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தைகள் மூலமாக நம்ம என்ன செய்யறாருங்க, போஷிக்கக்கூடியவராக அங்கே இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்போ இரண்டு மூன்று நாட்களாக அவங்க என்ன செய்யறாங்க, ஆண்டவருடைய உபதேசத்தை அங்க கேட்கறாங்க. அப்போ ஆண்டவரா தான் என்ன செய்யறாரு, ரொம்ப நேரமா இவங்க என்ன செய்யறாங்க, நம்ம இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பசிக்கும், அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அங்க யாரும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல உணவுக்காக முறுமுறுத்த மாதிரி சொல்லப்படல. இல்ல ரொம்ப நேரம் ஆகி போச்சு, எங்களுக்கு பசி ஆகுது, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி யாருமே என்ன செய்யலைங்க, சொல்லல. ஆண்டவர் தான் அந்த இடத்துல என்ன செய்யறாருங்க, சொல்றாரு. அவங்க சோர்ந்து போயிருவாங்க வழியில, எவ்வளவு நேரம் வார்த்தைகளை கேட்டுட்டு பசியோட போகும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, பிரயாணத்துல சோர்ந்து போவாங்க, அவங்களுக்கு நாம ஆகாரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஜனங்கள் அந்த இடத்துல எந்த ஒரு முறுமுறுப்பும் அங்க செய்யல. அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகள் போதுமானதாக இருந்திருக்கிறது. அந்த இடத்துல அவங்களுடைய அந்த ஆத்துமாவை அந்த வார்த்தைகள் நிரப்பக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஆக இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அந்த ஒரு வார்த்தைகள் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஆத்துமாவை நிரப்பிக் கொள்ளக்கூடியவர்களாக அங்கே நாம் இருக்க வேண்டும். அங்கே நாம் பார்க்கிறோம், சங்கீதக்காரன் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல எண்பத்தி ஐந்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையா இருக்கிறது, அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீர் எனக்கு சகாயம் பண்ணும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். ஆக உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன் என்று சொல்லி அவன் சொல்லக்கூடியவனாக அங்கே காணப்படுகிறான். பிரியமானவர்களே, அங்கே நாம் பார்க்கும் பொழுது அவன் தேவனுடைய அந்த வார்த்தைகளுக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்த ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறான். இதே நீங்க எண்பத்தி இரண்டாவது வசனத்தை பாருங்க, இதே அதிகாரத்துல, எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போ என்னுடைய அந்த ஒரு வாஞ்சியை நீங்க பாருங்க, ஆண்டவரே, உம்முடைய வாக்கினாலே வார்த்தையினாலே என்னை நீர் தேற்றக்கூடிய தேவனாக இருக்கிறீர், எனக்கு வேண்டிய ஆறுதலை கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறீர். எப்பொழுது உம்முடைய ஆறுதல் உம்முடைய அந்த ஒரு தேற்றுதல் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறான். ஆக அவருக்கு தேவனுடைய வார்த்தைகள் எப்பொழுது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கிறான். எரேமியா ஆசிரியர் சொல்றாருங்களா, தேவனுடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே நான் அவைகளை உட்கொண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறான். அப்ப அவருடைய வார்த்தை கிடைச்ச உடனே நான் என்ன செய்ய மாட்டேன், அதை நான் வீணா விட்டு விடாம அதை நான் பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்றோம். உம்முடைய வாக்கின் மேல் நான் என்ன செய்யறேன், நோக்கமாக என்னுடைய கண்கள் இருக்கிறது என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்ப இங்க நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாவை தேற்றக்கூடிய, சோர்ந்து போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில, பலவீனமான அந்த ஒரு சூழ்நிலைகள்ல நம்முடைய ஆத்துமாவை தேற்றுவது எதுதாங்க? தேவனுடைய வார்த்தை தான். அதுதான் நம்ம என்ன செய்யுதுங்க, அது தேற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பாருங்க, நூத்தி அறுபத்தி ஒன்னாவது வசனத்தை பாருங்க. இதே அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது, பிரபுக்கள் காரணமில்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள், ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போ உம்முடைய வார்த்தைகளுக்கு மாத்திரம்தான் நான் பயப்படுவேனே ஒழிய வேற யாருக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், பயப்பட மாட்டேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போ தேவனுடைய வசனத்தை அசட்டை பண்ணாமல் அதற்கு நாம் பயப்படக்கூடியவர்களாக, கீழ்ப்படியக்கூடியவர்களாக, அதை நாம் அங்கே அங்கே நாம் நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் காணப்படும் பொழுது நிச்சயமாக இந்த தாவீதை போல நமக்கு ஒரு இக்கட்டு வருகிறது என்று சொன்னால் அந்த இக்கட்டிலிருந்து தேவன் நம்ம என்ன செய்வாருங்க, விடுவிப்பார். அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு வேண்டிய அந்த ஒரு ஆறுதலை அவர் தரக்கூடியவராக அங்கே இருக்கிறார். ஆக நமக்கு தேவனுடைய வார்த்தையின் மீது அந்த ஒரு நம்பிக்கை, விசுவாசம் அது காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆக தாவீதுக்கு அந்த முழுமையான அந்த ஒரு விசுவாசம், நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன் என்று சொல்லி தாவீதை குறித்து தேவன் அங்கே சொன்னார். ஏன்னு சொன்னா அவன் தேவனுடைய வார்த்தையை அந்த அளவிற்கு அவன் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா அவன் வந்து நேசித்திருக்கிறான். அதற்கு அவன் பயப்படக்கூடிய ஒரு மனுஷனாக அங்கே இருந்திருக்கிறான். அவன் அங்கே தேவனுடைய வார்த்தையை அவன் என்ன செய்யறாங்க, அந்த அளவுக்கு வாஞ்சித்த ஒரு மனுஷனாக அங்கே இருக்கிறான். பிரியமானவர்களே, ஆக தேவன் நம் ஒவ்வொருவரையும் இப்படியாக அவர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்தக்கூடியவராக அங்கே இருக்கிறார். பாருங்க, நூத்தி பத்தொன்பது பதினேழுல நாம் பார்க்கும் பொழுது தாவீது இன்னொரு வார்த்தையை அங்க சொல்றாரு. என்னன்னு சொன்னா, உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பாத்தீங்களா? அப்போ தேவன் நம்மை காத்து வழி நடத்துகிற பொழுது அவன் என்ன சொல்றான் பாருங்க, நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கை கொள்வேன் என்று அவன் சொல்லுகிறான். ஆக உம்முடைய வார்த்தைகளை நான் என்ன செய்வேன்? கை கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். உம்முடைய வார்த்தைகளை குறித்து நான் விவரித்து பேசக்கூடியவனாக இருப்பேன். இது நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது அவன் அப்படிதான் சொல்றான். உமது கற்பனைகள் எல்லாம் நீதியுள்ளவைகள், ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும் என்று சொல்லி அவங்க சொல்றான். அப்போ உம்முடைய வார்த்தைகளை குறித்து நான் என்ன செய்வேன்? விவரித்து சொல்லக்கூடியவனாக இருப்பேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, அப்போ எந்த அளவிற்கு பாருங்க அவன் அந்த வார்த்தைகள் மீது ஒரு வாஞ்சியுடையவனாக இருந்திருக்கிறான் என்பது இது நமக்கு காட்டுகிறது. ஆக நாமும் கவனமாக இருப்போம். தேவனுடைய வார்த்தைகள் மூலமாக நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவதற்கு நாம் அங்கே ஆயத்தப்படுவோம். தேவன் நிச்சயமாக நம்மையும் தாவீதை போல எல்லா இக்கட்டுகளில் இருந்து அவர் நம்மை மீட்டு வழிநடத்தக்கூடியவராக அங்கே இருக்கிறார். ஆகையால் நாம் ஒருபோதும் தேவனுடைய வார்த்தைகளை விட்டு விலகாத வண்ணம் அவருடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கையுள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, அவருடைய வார்த்தைகளை நாம் நோக்கக்கூடியவர்களாக, அது கிடைத்த உடனே அதை நாம் என்ன செய்யணுங்க, நம்முடைய ஆத்மாவுக்கு ஏற்ற ஒரு உணவாக நாம் அங்கே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக அங்கே நாம் காணப்பட வேண்டும். ஆகவே இந்த இரவு பொழுதிலே இந்த ஒரு சிறிதான ஆலோசனைகளோடு நாம் இந்த தியான வகுப்பை நிறைவு செய்வோம். இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் ஊழியர் குடும்பத்தாருக்கும் கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு நேரமாக நமக்கு அருமையான கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்த சகோதரருக்கு நன்றி தெரிவிப்போம். தேவனுடைய சத்தியத்தின் வசனத்தின் மகிமையை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஒவ்வொரு வசனமும் நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை உன்னதத்தையும் மகிமையையும் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த ஒரு மகிமையான கர்த்தருடைய வசனத்தை தினந்தோறும் நாம் படிக்கிறோம். அதிலிருந்து நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். இவைகளை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தவறாமல் கடைபிடிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவ வாழ்க்கையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த ஒரு சத்தியத்தை நமக்கு அருமையாக விளக்குரைப்படுத்தி கொடுத்த சகோதரர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்போம். நாம் நிறைவாக கண்ணை மூடி ஜெபம் செய்து இந்த தியான வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். ஜெயிப்போம்.
எங்கள் அன்பின் பரமபிதாவே, பரலோகத்திலே வாசமாயிருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வேளையில கூட பிதாவே, காலை முதல் இந்த நேரம் வரையிலும் நீர் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து இரவு தியானத்திலே நாங்கள் உம்மை காணும்படியாக, உங்கள் வார்த்தைகளை படிக்கும்படியாக அருமையான ஒரு சந்தர்ப்பத்தையும் நீர் எனக்கு கொடுக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது நாங்கள் படித்த உமது சத்தியத்தின்படியாக உமது வார்த்தைகளை கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உமக்கு உன்னதமான ஒரு வாழ்க்கையை வாழவும், இந்த உலகத்துல பிதாவே அநேக அஹ், தடைகள், அகங்காரிகள் மற்றுமாக உமக்கு விரோதமாக அஹ், நடக்கக்கூடிய ஜனங்கள் எங்களை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் மத்தியில கூட பிதாவே நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழும்படியான நன்மையான ஒரு வார்த்தைகளை எங்களுக்கு வைத்திருக்கிறீர். அதை நாங்கள் புரிந்து கொண்டு வாழ தேவன் உதவி செய்திருளுங்க. அருமையான சத்தியத்தை எங்களுக்கு கொடுத்த சகோதரர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தந்துள்ளணுமாய் கெஞ்சுகிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் நன்மையான வேலை தரணுமாய் கெஞ்சுகிறோம். மற்றுமாக கூட பிதாவே, இந்த வேளையில தேவ சத்தியத்தை கேட்ட விசுவாசிகள் யாவருக்காக உங்களிடத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அனைவருக்கும் வேண்டிய நன்மையான ஒரு நாளை இந்த நாளை கொடுத்து பிதாவே, வரக்கூடிய நாட்களிலும் தேவன் தாமே நன்மையான ஈவுகளை தரணுமாய் கெஞ்சுகிறோம். வேலைக்கு செல்லக்கூடிய விசுவாசிகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து வேலை செய்யும்படியான பலத்தையும் சுகத்தையும் தந்தருளுமாய் கெஞ்சுகிறோம். மற்றும் கூட பிதாவே, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும், புத்தியை தரணுமாய் கெஞ்சுகிறோம். படிப்பு ஞானத்தை கொடுத்து இந்த உலக கல்வியில நல்ல மதிப்பெண்களை பெறும்படியான பாக்கியத்தை தரணுமாய் கெஞ்சுகிறோம். வயதான விசுவாசிகளுக்கு ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உடல் சுகத்தையும் பலனையும் தரணுமாய் கெஞ்சுகிறோம். பலவீனப்பட்டு காணப்படுகிற ஒவ்வொருத்தருக்காக உங்க சமூகத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். அனைவருக்கும் உங்கள் பலத்தினாலே நன்மையான ஈவுகளை கொடுத்து வழிநடத்தி தரணுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். இந்த இரவு பொழுதிலே ஆபத்துகள் சேதங்கள் அணுகாதபடி உம் சித்தமாக இருந்தால் பிதாவே, நாங்கள் புதிய நாளை காணும்படியான கிருபை அளிக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். இந்த விண்ணப்பத்தை உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு மூலமாய் வேண்டுகிறோம் அன்பின் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
துதி கனமகிமையுமக்கே உமே ஓ எல்லாமுமே, துதி கனமகிமையுமக்கே ஓ நீரே ராஜாவே.
ஆமென்.
ஆமென்.
இந்த அருமையான இரவு தியான வகுப்புல நமக்காக தேவனுடைய வார்த்தையை கொடுத்த சகோதரருக்கும் மற்றும் கேட்டுக்கொண்டிருந்த யாவருக்கும் இயேசு நாமத்தினாலே நன்றிகளையும் ஸ்தோத்திரத்தையும் எடுக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.